Hello friends, welcome to Trend Pannuvom. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மகாநதி சீரியலில் இன்றைக்கி என்ன எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மகாநதி சீரியலில் இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, விஜயை அங்கேயே விட்டுட்டு பத்திரமா இருங்கன்னு சொல்லிட்டு காவேரி நிவினுக்கு கால் பண்ணி வர சொல்லுவாங்க. உடனே யமுனா நிவின்க்கு காவேரி கால் பண்ணது தெரிஞ்சு ரொம்பவே வந்துட்டு பயங்கரமாக எல்லையை மீறி வந்துட்டு சந்தேகப்படுவாங்க. யமுனாவோட புத்தியே அதுதானே அப்படின்னு தான் வந்துட்டு சொல்ல தோணுது. காவேரியும் நிவினும் வந்துட்டு வருவாங்க. இன்னொரு பக்கம் யமுனா அவங்க அம்மா கிட்ட எல்லா உண்மையும் இன்னைக்கு சொல்லிடணும், இன்னைக்கு இவங்க ரெண்டு பேரை ஒரு வழி பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு தான் வந்திருப்பாங்க. ஆனால் வீட்டில் எல்லாருமே வந்துட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருப்பாங்க. சந்தோஷமாக இருக்கிறத பார்த்துட்டு இப்போது இதை பற்றி சொன்னால் இவங்களோட சந்தோஷம் நிம்மதி எல்லாமே போயிடும், இப்போதைக்கு சொல்ல வேண்டாம் அப்படின்னு யமுனா வந்துட்டு நினச்சிட்டு வெளியில் வருவாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே இந்த பிரச்சனையை சொன்னால் என்ன நடக்கும் அப்படின்னு யமுனா வந்துட்டு நினச்சி பார்ப்பாங்க. காவேரியை அடித்து அவங்க அம்மா வெளியில் துரத்துற மாதிரி வந்துட்டு நினச்சி பார்த்து ரொம்பவே யோசிச்சுட்டு இருப்பாங்க. உடனே காவேரியோட அம்மாவும் கங்காவும் என்னடி வந்ததுலேருந்து ஏதோ யோசிச்சுட்டே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவாங்க. யமுனா வெளியில் வரும்போது நிவினும் காவேரியும் காரை விட்டு இறங்குவாங்க. ஓ, சுற்றிட்டு ஊரெல்லாம் சுற்றிட்டு இப்போ தான் வரீங்களா அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளேயே நினச்சிப்பாங்க. யமுனாவை காவேரி பார்த்துட்டு எப்படி வந்த, வா வீட்டுக்கு, ஏன் அதுக்குள்ளே வீட்டுக்கு போகிற அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இல்லை எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யமுனா கிளம்பிடுவாங்க. நிவின் வந்துட்டு மனசுக்குள்ளேயே நினைப்பாங்க, இப்போதைக்கு இவளை காரில் கூட்டிகிட்டு போனால் பயங்கரமாக சண்டை வரும், அதனால் இப்போதைக்கு நம்ம வெளியில் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேலை இருக்குன்னு கிளம்புவாங்க. உடனே யமுனா வந்துட்டு ஓ இப்போ தான் உங்களுக்குலாம் வேலை இருக்கா, முன்னாடி காவேரியே கூட்டிகிட்டு வரும்போதெல்லாம் வேலை இல்லையா அப்படின்னு சொல்லி அதுக்கும் வந்துட்டு பிரச்சனையை ஆரம்பிப்பாங்க. காவேரிக்கு ஒன்றுமே புரியாது, ஏன் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி ரொம்பவே வந்துட்டு மனசு கஷ்டத்தோட பார்த்துட்ருப்பாங்க. சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லி நிவின் யமுனாவை கூட்டிகிட்டு காரில் கிளம்பிடுவாங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிஞ்சிடும்.